வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
மினிமம் பேலன்ஸ் இல்லை என அபராதம் விதித்தே 21,000 கோடிக்கு மேல் ஏழைகளிடமிருந்து உருவியிருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. கார்ப்பரேட்களுக்கு பல லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்துவிட்டு ஏழை மக்களிடம் அரசே டிஜிட்டல் வழிபறி செய்வதை அனுமதிக்கலாமா என கேள்வி. மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாட்டம் இருக்கலாம் என கருதப்படும் பகுதிகளில் 7 பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிப்பு. தகுதியுடைய அனைவருக்கும் மகளிர் உதவித்தொகை கிடைக்கும் என தேர்தல் பிரச்சாரத்தில் உதயநிதி ஸ்டாலின் உறுதி. எரிவாயு சிலிண்டர் 500 ரூபாய்க்கும் பெட்ரோல் 75 ரூபாய்க்கும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பேச்சு. ஜப்பான் நாட்டின் ஹொன்சு கிழக்கு கடலோர பகுதியில் நிலநடுக்கம். பூமிக்கடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.1 பதிவு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிராக மெதுவாக பந்து வீசியதற்காக டெல்லி அணி கேப்டன் ரிஷப் பண்டுக்கு 24 லட்சம் அபராதம் விதிப்பு. இந்தியாவில் பொருளாதார வளர்ச்சி கணிப்பை 6.3% இருந்து 7.5% உயர்த்தியது உலக வங்கி. சென்னை நாகர்கோயில் இடையே வியாழக்கிழமை இயக்கப்படும் வந்தே பாரத் சிறப்பு ரயில் சேவை நீட்டிப்பு. பயணிகளின் கூட்ட நெரிசலை சமாளிக்க தெற்கு ரயில்வே ஏற்பாடு. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 9 வயது சிறுமி, 7 வயது சிறுவன் உள்பட 3 பேர் ஜலசந்தி கடலை 11 மணி நேரம் 30 நிமிடத்தில் நீந்தி கடந்து சாதனை. ஐஐடி பாம்பேவில் நடப்பு ஆண்டில் வேலைக்காக பதிவு செய்த மாணவர்களில் 36% பேருக்கு இன்னும் வேலை கிடைக்கவில்லை என தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.